இந்த ட்ராமோடைய நம்ம ஹீரோயின் ரொம்ப வருஷமாக காதலிச்ச தன்னுடைய காதலனை மேரேஜ் பண்ணிக்கிறா. ஆனால் அவங்க வெட்டிங் டே அன்னைக்கு அவங்க அப்பா குடிச்சிட்டு வந்து டிரைவ் பண்ணி அவ ஹஸ்பண்டோடைய மொத்த ஃபேமிலியவும் காலி பண்ணிடுறாரு. இதனால அந்த வெட்டிங் ஹாலே ஃபியூனரல் ஹாலாக மாற இவனுடைய மொத்த வெறுப்பும் ஹீரோயின் மேலே திரும்பிடுது. அவளை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறான். இவளை டார்ச்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் இவங்க ஃபேமிலி செத்ததுக்கு காரணமாக இருந்தா ஹீரோயினுடைய அம்மாவையும் அப்பாவையும் ஜெயிலில் போட்டு அவங்களையுமே பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் இந்த பொண்ணு ஜெயிலில் இருக்கிற அவங்க அம்மா அப்பாவை பார்த்தா என்னால் அவன் கொடுமையை தாங்க முடியலன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கா. ஆல்ரெடி அவங்களுக்கும் அந்த கில்ட்டினஸ் இருக்கும் இல்லையா, அதனால அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய பாவத்தை நம்ம பண்ணிட்டோம், இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அவர் பண்ற கொடுமையெல்லாம் தாங்கிக்குவோமா, அதுக்கப்புறமா உன்னால தாங்கிக்க முடியல, அவர் உன்னை மன்னிக்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஹெவன்ல மீட் பண்ணலாம்னு சொல்ல அவளும் அதுக்கு சரிமான்னு சொல்லிட்டு எழுந்து வெளியில வரா. ஆனா அடுத்த செகண்டே அவங்க அம்மாவும் அப்பாவும் அதே இடத்துல இறந்து போயிடுறாங்க. ஆனா அப்ப கூட இந்த ஹஸ்பண்ட் காரனுக்கு ஹீரோயின் மேல இருக்கிற கோவம் போகல. அவங்க வெட்டிங் டே அன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு தான் குடிக்கிறது ரொம்பவும் பிடிக்குமே, இந்தா குடி குடின்னு சொல்லிட்டு அவளை பயங்கரமா குடிக்க வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அப்ப கூட அவனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பண்ணி கொடுத்த ப்ராமிஸ்க்காக அமைதியாவே நின்னுட்டு இருக்கா. இந்த டார்ச்சரை விடவும் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தைய வீட்டை கூட்டிட்டு வரான். இவன் பண்ற டார்ச்சர்லாம் பத்தலன்னா அவ பங்குக்கு அவ வேற பயங்கரமா அவளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அப்ப கூட இவன் எதுவுமே பேசாம கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கான். ஒரு நாள் அவனுக்கு பர்த்டே வரப்போதுங்கிறத நோட்டீஸ் பண்றா. உடனே கோவிலுக்கு போயிட்டு அவனுக்காக வேண்டிக்கிட்டு டே நைட்டுன்னு பார்க்காம 2000 படிக்கட்டுகளை முட்டி போட்டு நகர்ந்து வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறா. ஆனா அப்ப கூட அவன் அவளை மன்னிக்கிறதா இல்ல, அவன் கொண்டு வந்த வேண்டுதல் பேப்பரை கிழிச்சு அவன் மூஞ்சில தூக்கி போட்டுறான். இதுக்கப்புறமும் தன்னை மன்னிக்க மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயினும் இதுக்கப்புறம் அவன் டார்ச்சர்ல இருந்து தப்பிக்க வேற வழியே இல்லைன்னு நினைச்சு சாகலான்னு முடிவு பண்ணி தண்ணியில போய் இறங்கிடுறா. மறுநாளே அவன் வீட்டுக்கு போலீஸ் வந்து உங்க ஒய்ஃபை தண்ணியில மூழ்கி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்டு அவனால தாங்கிக்கவே முடியல, ரொம்ப உடஞ்சு போயிடுறான். ஏன்னா ஆரம்பத்துல அவளை ரொம்ப டீப்பா லவ் பண்ணியிருந்திருப்பான். அந்நேரம் பார்த்தா அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் பக்கத்துல வந்து அவனை டச் பண்ணவும் ஓங்கி அவன் கன்னத்திலே பலார்னு அரைஞ்சிட்டு அவன் ஒய்ஃபோடைய பாடியை வந்து பார்த்துட்டு அவன் பக்கத்திலே உட்காந்து தான் பண்ணது தப்புதான் சொல்லி கதறி கதறி எழுதிட்டு இருக்கான்.